பாருங்க, நம்ம முறுமுறு வடை it's ready. Let's take it out. கடகடன்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த ரவுண்ட் போட்டுக்கலாம். வாங்க சாப்பிடலாம். Welcome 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 friends. வாங்க இன்னைக்கு பருப்பு வடை பண்ணலாம். பருப்பு வடைக்கு என்ன தேவை? முதல்ல இதை நல்லா ஊற வச்சு நம்ம இப்போது இதை அரைச்சிடலாம். இது கொஞ்சம் காஞ்ச மிளகாய் போட்டு இதை அரைச்சிக்கலாம். காஞ்ச மிளகாய் மிக்சியில் ரெடியாக இருக்குது. வாங்க அரைக்கலாம். இப்போ இது பாருங்கள், நம்ம மன்னா ஃபுட்ஸில் சொல்கிற மாதிரி இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப ஃபைனாக வேண்டாம். அப்போ தான் வடை ருசியாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி வந்து வாசனைக்கு தூவிக்கோங்க. நான் இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம், சோம்பு, கொஞ்சம் பெருங்காயம் தூளும் உப்பு போட்டிருக்கேன். வாங்க மிக்ஸ் பண்ணி நம்ம வடை சுடலாம். எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போது ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு வடை சுட்டு எடுத்துடலாம். இதோ பாருங்க, கிறிஸ்பி வடை தட்டி எடுங்க. சுட சுட எண்ணெயில் போட்டு எடுங்க. பாருங்க, நம்ம முறுமுறு வடை it's ready. Let's take it out. கடகடன்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த ரவுண்ட் போட்டுக்கலாம். வாங்க சாப்பிடலாம்.